வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் திருமிகு சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சரி, தேர்தலுக்கு பிறகு ஒவ்வொரு கட்சிகளுமே பல விதமான விஷயங்களை நம்பிக்கைகளை வெளிப்படுத்துறாங்க. குறிப்பாக பாஜக, ஏன்னா அவங்க கிளைம் பண்றாங்க நாங்கள் தான் ம- கடந்த தேர்தலோட அதிகமாக வளர்ந்த கட்சி, ரெண்டாம் இடமும் எங்களுக்கு அப்படிங்கிற இடத்துக்கு கிளைம் பண்றாங்க. அதுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாநில தலைவர் ஒரே பிரஸ் மீட்டுங்கிற லெவலுக்கு வந்துடுச்சா? ஏன்னா தமிழிசை அண்ணாமலை ஒரு முரண் இருந்தது, இப்போ மறுபடியும் சந்திச்சு கண்கள் பணித்தது இதயம் இனித்ததுங்கிற ரேஞ்சுக்கு சில விஷயங்களையும் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
தமிழக பாஜகவோட வளர்ச்சி என்பது வளர்ந்து விட்டது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பினர் சொல்கிறாங்க, அதாவது அந்த கட்சியில் இருக்கிறவங்க. பட் நிதர்சனமான உண்மை அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது இந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்கல. வெற்றி வாய்ப்பையும் தாண்டி இந்த நடந்து முடிஞ்ச இந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா ப்ராமினண்ட்டான கேண்டிடேட்ஸ், அதாவது நட்சத்திர வேட்பாளர்களை இல்லை அரசியல் செல்வாக்கு அதிகமாக இருக்கிற வேட்பாளர்களை நிறுத்திய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீங்கள் ஐயா ஓபிஎஸ் எடுத்துக்கோங்க, மூன்று முறை முதல்வராக இருந்தவர். டிடிவி தினகரன் எடுத்துக்கோங்க, ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அம்மையார் சசிகலாவோட நெருங்கின உறவினர், பணக்காரர், இடைத்தேர்தலில் ஜெயிச்ச ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் வந்து வந்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு இரண்டு மாநிலத்தோட கவர்னராக இருந்தவங்க, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருந்தவங்க. அப்புறம் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா திரு எல் முருகன், அப்புறம் மாநில தலைவராக இருந்து ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்த ஐயா திரு அண்ணாமலை அவர்கள், அப்புறம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியை நடத்தி ஒரு ஒரு பெரிய கல்வி நிறுவனங்களாக நடத்தி ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஏசி சண்முகம், அதற்கு சற்றும் குறையாத அளவுக்கு ஐயா பாரிவேந்தர், அதுக்கப்புறம் ஒரு ஒரு சாதி ரீதியான ஒரு அமைப்பு ஒரு கட்சியை நடத்தி இருக்கக்கூடிய ஐயா தேவேந்திர யாதவ், தேவநாதன் யாதவ், அதற்கப்புறம் ஜான் பாண்டியன், அவரும் பழைய பெரும் கட்சிக்காரர், ரொம்ப நாளாக அரசியலில் இருக்கிறாரு, ஒரு முக்கியமான ஒரு தலைவர். இப்போ இவ்வளோ பேர் நான் ஒரு பத்து பேர்கிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பத்து பேரில் ஒருத்தர் கூட ஜெயிக்கல. நயினார் நாகேந்திரன் அவர்களை மறந்துட்டோம், சாரி, நயினார் நாகேந்திரன். இப்போ இந்த பத்து ப பதினோரு பேரில் ஒருத்தர் கூட ஒரு கடைசி டேபிள் வரலும் கூட வரல. இப்போ இதுதான் கள நிலவரம். அப்போ இவ்வளோ விவிஐபி கேண்டிடேட்டை நிறுத்தி, இவ்வளவு செல்வந்தர்கள், ராதிகா சரத்குமார் அவர்கள், அப்போ இவ்வளவு பேரை நிறுத்திட்டு நீங்கள் வந்து ஒரு சௌமியா அன்புமணி தான் போலவோ இல்லை வந்து ஒரு அதிமுகவோட குமரகுரு அவர்களை போன்றோ ஒரு ஒரு டைட்டான டஃப் காம்படிஷன் கூட விஜயபிரபாகர் நிறைய இடத்துல வந்துட்டு வரலை.
ஒரு விஜயபிரபாகரன்
விஜயபிரபாகர் இவர் அதிமுக சைடில், இப்போ இந்த சைடில் பார்க்கும்போது அப்போது இதுதான் கள நிலவரம். இந்த நிதர்சனத்தை பேசாமல், இந்த நிதர்சனம் டிஸ்கஸ் வாதம் பண்ணாமல், இந்த தோல்வி நமக்கு ஏன் வந்ததுன்னு ஆராயாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு போகிறாங்க. இவங்க வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு போகும்போது அங்கேருந்து தமிழிசை என்ன சொல்கிறாங்க, மாநிலத்துக்கு நான் வந்து திரும்ப வந்திருக்கேன், நான் மாநில ரீதியான அரசியல் பண்ண தான் நான் வந்திருக்கிறேன், தென் சென்னையில் நான் வேட்பாளராக நிற்கிறேன், நான் திருப்பி தமிழக பாஜக அரசியல் பண்ணுன்றது அக்கா தமிழிசை அவர்களோட பார்வையாக இருக்குது. அப்போ அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வளர்ந்துட்டோம், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம முதலமைச்சராக போகிறோம், நம்ம இதை அப்படியே போய் டெல்லியில் சொல்கிறோம், அப்படியே இதை தக்க வைக்கிறோம், இல்லை கேபினெட் மினிஸ்டர் எதனா கொடுத்தாங்க, இல்லை மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் கொடுத்தாங்கன்னா அதையும் வாங்கிக்கிறோம், அப்படியே போகணும்னு அவர் நினைக்கிறார். தமிழிசை அவர்களுக்கு திருப்பி உள்ளே வரணும், நமக்கு எதனா பாஜகவில் முக்கிய பொறுப்பு மாநில தலைவரோ அது மாதிரி எதனா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, பாஜகவோட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நயினார் நாகேந்திரன் கிட்டத்தட்ட அவங்க காமனாக யாரை பார்ப்பாங்க, இதெல்லாம் அவங்க மனசுல இருக்குன்றது இல்லை, இது வந்து ஒரு ஒரு அடிப்படை வியூகம். நம்ம அரசியல்வாதிகளை நிறைய பார்த்துருப்போம். அப்போ எப்படி நினைப்பாங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ஒரு காமன் கேண்டிடேட்டாக பார்ப்பாங்க. யார் யாரெல்லாம் பார்ப்பாங்க? இந்த தேர்தலில் இன்னும் தோத்த எல்லாரும் பார்ப்பாங்க. நயினார் நாகேந்திரன் அவர் பணம் ஓடி நாலு கோடி மாட்டி இன்னைக்கு அவருக்கு பிரச்சனை, அப்போ அவர் பார்ப்பார். அடுத்தது முருகன் அவர்கள், அவர் என்ன நினைப்பாரு, இவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இவங்க இவங்க பாட்டுன்னு இருக்கிறாங்க, நம்ம பாட்டுன்னு, நம்மளை வந்து நமக்கு முன்னாடியே இவங்க தமிழிசை வந்து ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க, நம்மளுக்கு அங்கே அந்த பதவி கிடைச்சப்போ வந்து அவங்களோட அனுசரைலாம் இருந்திருக்கும், நம்ம அதனால வந்து ஒரு ஒரு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்டுக்கு எடுத்திங்கன்னா, இந்த இன்டெலெக்சுவல் விங்கில் இருக்கிறவங்க, அப்புறம் வேற ஒரு சில பிரிவில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே வந்து என்ன நினைப்பாங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து ஒரு காமன் கேண்டிடேட்டு. பொன் ராதாகிருஷ்ணன் கூட என்ன நினைப்பார், முன்னாடியே இருந்துச்சு, நமக்கு வயசாகுது, தமிழிசை தான் இருந்துன்னு போட்டோமே அப்படி கூட அவர் கூட நினைக்கலாம். அவருக்கு அந்த அந்த ஒரு ஒரு திருநெல்வேலி தூத்துக்குடியில் இருக்கவங்களுக்குள்ள ஒரு ஒரு சில சம்டைம்ஸ் ஒற்றுமை இருக்கும், அந்த அந்த அஃபினிட்டி கூட இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, பை அண்ட் லார்ஜ் தமிழக பாஜகவில் இருக்கிறவங்க நிறைய பேர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அடுத்த தலைமையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, இந்த சைடில் அண்ணாமலையோட அவரோட ஆதரவாளர்களுக்கு இது ஒரு நெருடல் தருது. இந்த நெருடல் காரணமாக தான் அந்த பிரச்சனை வருது, பிளவு வருது கட்சிக்குள்ள. அந்த பிளவை சரி செய்யறதுக்கு ரெண்டு பேரையும் சமரசமாக போங்க, சமாதானமாக போங்கன்னு மத்தியிலிருந்து சொல்லியிருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில் இப்போ அவங்க சமாதானமாக போகிற மாதிரி ஒரு சில புஸ்தகத்தை கொடுக்கறது, புஸ்தகத்தை வாங்கிக்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி கன்றும் கண்ணும் பார்த்தது இணைஞ்சது அப்படின்ற மாதிரி அங்கே அக்கான்னு கூப்பிட, இவங்க தம்பின்னு கூப்பிட எல்லாம் வருது. பட் ஓட்டு வருமா அப்படின்றது மக்கள்கிட்ட தான் இருக்குது. மக்கள் இதை எப்படி பார்க்குறாங்கன்னு பார்க்கணும். மக்களை பொறுத்தவரையிலும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்றாலும் சரி, மக்களுக்கு அதனால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்பது என்னோட குறைந்தபட்ச புரிதல்.
இப்போ அண்ணாமலை சொன்னது ஒரு ஸ்டேட்டஸ் கோவாக இனிமேல் பிரஸ் மீட் என்பது கமலாலயத்தில் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கறதா, இல்லை பல தலைவர்கள் இருக்கிறதுனால எல்லாரும் ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு என்கிட்ட இனிமேல் பர்மிஷன் வாங்கிட்டு அதை ஒரு சேனலைஸ் பண்றாரு, அவர் பவர் எடுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
ஒரு ரொம்ப ஒரு துல்லியமான கேள்வி வளவன் இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது. இது வெளியிலேருந்து அப்படியே பார்க்கும்போது ஏதோ ஒரு கேள்வி மாதிரி நான் கடந்து போக விரும்பல. இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து யாராக இருந்தாலும் என்னை கேட்டு தான் ப்ரெஸ்ஸுக்கிட்ட பேசணும். எங்கே பேசணும்? கமலாலயத்தில் பேசணும். கமலாலயத்தில் நீங்கள் ப்ரெஸ் மீட் வைக்கிறீங்கன்னா மாநில தலைவர்கிட்ட நீங்கள் சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
அப்போது இன்னி வரையிலும் எச் ராஜா எடுத்துக்கோங்க, அவரு அவரும் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடியவர் தான். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை எங்கன்னா பார்த்தா கூட போய் மைக்கு போடுவாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை எங்கன்னா யாருன்னா பார்த்தாங்கன்னா கூட மைக்கு போட்டு கேள்வி கேட்பாங்க. நயினார் நாகேந்திரன் பத்திரிகையாளர்கிட்ட உரையாடக்கூடியவர் தான்.
Vanathi
Vanathi ஸ்ரீனிவாசன் நல்லாவே பேசுவாங்க பத்திரிகையாளர்கள்ட்ட. பத்திரிகையாளர்கள்கிட்ட பேசி என்ன பண்ண போறாங்க அவங்க? அவங்களோட கட்சி கொள்கையை, திமுக மக்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கு, என்னெல்லாம் கெட்டது பண்ணியிருக்குன்னு சொல்ல போறாங்க. அது வந்து ஒரு பிரச்சார யுக்தி. அதாவது பாஜக தலைவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கிறது என்பது பிரச்சார யுக்தியாகவும் பாஜகவோட கொள்கையோ இல்லை பாஜக மக்களுக்கு என்ன செய்யுதுன்றதோ கொண்டு சேர்க்கிற ஒரு விஷயம். இவரோட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இவர் என்ன பண்ணிட்டாரு, யாராக இருந்தாலும் கமலாலயத்தில் தான் வந்து பேசணும், உங்களுக்கு ஷெடியூல்லாம் வந்துடும், இனிமேல் நான் வந்து ஏர்போர்ட்லலாம் உங்களை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இல்லாத ஒரு நடைமுறையை இவர் கொண்டு வராரு. இது ஏன் வராருன்னா, இவர் இன்னமும் காவல்துறை அதிகாரியாக தான் இருக்காரு. இன்னும் அரசியல் ஆளுமையாவோ இல்லை அரசியல் தலைவராவோ ஐயா இன்னும் முழுமையாக முதிர்ச்சி அடையலைன்றதை நான் இங்கே புரிஞ்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் இவரோட எண்ணோட்டம். ரெண்டாவது இதனுடைய பாதகங்கள் பாருங்க. இப்போ இன்னைக்கு எல்முருகன் ஒரு அமைச்சர், இப்போ அவர் வராரு, அவரும் வந்தார் நேற்று, பத்திரிகையாளர்கள் போகிறாங்க. முன்னால் தான் சொல்கிறாரு அண்ணாமலை அவர்கள், இனிமேல்ட்டு ப்ரெஸ் எல்லாம் பார்க்க மாட்டோம், எல்லா தலைவரும் அங்கன்னு. அவர் சொல்லி இருபத்தி நாலு மணி நேரத்தில் முருகன் வந்து ப்ரெஸ்ஸை அங்கே பார்க்குறாரு. ப்ரெஸ்ஸை பார்த்து ஊடகங்கள்லாம் கரெக்டான செய்தி போடணும், நாட்டு மக்களுக்கு நல்ல விதமாக பண்ணணும், தப்பான செய்திகள் போடக்கூடாது அப்படின்னு ஒரு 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 அன்பாக ஒரு எச்சரிக்கை எல்லாம் கலந்து பேசிட்டு நன்றி போயிட்டு வரேன், வணக்கம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்போ உங்களுக்கு தான் ப்ரெஸ்ஸை பார்க்கும்போது பிரச்சனை வருது. யாருக்கு? ஐயா திரு அண்ணாமலைக்கு. இப்போ எல்முருகன் அவர்கள் இடத்துல இருந்து பாருங்க, ஒரு அமைச்சர் ஒரு ப்ரெஸ்ஸை பார்க்கணுன்னா நாலு பேர் கூடி மைக்கு போட்டுட்டு பொழுதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு இடத்துல ஒரு நாலு வார்த்தையை சொல்லிட்டு போகிறது சாத்தியமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா? இல்லை எல்லாரையும் வந்து நீங்கள் கமலாலயம் வந்துருங்க, நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் ப்ரெஸ்ஸை பார்க்குறோன்னு எல்லாரையும் கமலாலயத்தில் வர வச்சு அங்கே உட்காந்து பார்க்கறது சாத்தியமா? யாருக்கு எப்படி வசதியோ போகிற போக்கில் அரசியல் ஆளுமைகள், அரசியல் தலைவர்கள், நாலு பத்திரிகையாளர் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா ஒரு கருத்து சொல்லிட்டு போவாங்க. இது இயல்பு தானே. இந்த இயல்பு கூட புரியாம நமக்கு என்ன தோணுதோ இயல்புக்கு மாறா. இப்போ நாளைக்கு வந்து ஒரு ஒரு தமிழிசை அவர்கள் வராங்க. தமிழிசை அவர்கள் வந்துட்டு நீங்கள் அக்கா கமலாலயம் தான் வந்து பேசணும் அப்படின்னு இவர் கட்டுப்படுத்த முடியுமா? இல்லை அம்மையார் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, பிஸ்னஸ் மீட்டிங் சுற்றி சுற்றி நடக்கும், கோயம்புத்தூரில் நடக்கும், சேலத்தில் நடக்கும், சென்னையில் நடக்கும், எல்லாம் நடத்துல அவங்கள போயிட்டு நீங்கள் கமலாலயம் வந்து தான் பேசணும்னு கட்டுப்படுத்த முடியுமா? அப்போ மேலே இருக்கிறவங்களையும் கட்டுப்படுத்த முடியாது, கீழே இருக்கிறவங்களையும் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்க? இது சாத்தியமா? ஃபர்ஸ்ட் அடிப்படையில் தூசு நுழையாத இடத்துல கூட உள்ள பூந்து நம்ம ஆளுங்க நியூஸ் எடுக்கிற தன்மை படைத்தவர்கள்.
காவல்துறை போய் வீரப்பன் ஐயா எப்படி இருப்பாருன்னு காட்ட முடியாத இந்த தமிழன் இப்படி தான் இருப்பார், இப்படி தான் மீசை வச்சிருப்பார், பார்த்துக்கோங்க இவர் தான் வீரப்பன் அப்படின்னு காட்டினது பத்திரிகையாளரோட வேலை. இலங்கையில பிரபாகரன் எவ்வாறு வந்து பயிற்சி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீக்கு பத்திரிகைன்னு நினைக்கிறேன். அதற்கு பகவான் சிங்னு ஒரு பத்திரிகையாளர் போய் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட குருநாதர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புகைப்படம் எடுத்து போடுறாரு. இப்படிதான் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, சின்ன வயசுல இருந்தே ட்ரைனிங் ஆகுது. இதுதான் பத்திரிகையாளர்களோட இயல்பு. இதை வந்து அவங்க போக்கில் விடாம எல்லா பத்திரிகையாளர் சந்திப்பும் இங்கே தான் நடக்கும்னா எந்த மாதிரி சந்திப்பு தெரியுங்களா? அந்த மாதிரி நடக்கும். பிஸ்னஸ் ப்ரெஸ் மீட் இருக்கும், ஒரு நிறுவனம் இருக்கும். அந்த நிறுவனம் வந்து நாங்கள் இவ்வளோ லாபம் சம்பாரிச்சிருக்கோம், அடுத்து வந்து இந்த காரெல்லாம் உற்பத்தி பண்ண போகிறோம், இல்லை அடுத்து வந்து அடுத்த மூன்று வருஷத்துக்கு எங்களோட திட்டம் இது, இதுதான் எங்களோட புது சிஇஓ, இதுதான் எங்களோட ஆடிட் ரிப்போர்ட், அந்த மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் அவங்க சொல்கிற இடத்துல அந்த மாதிரி வச்சு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுவாங்க. அரசியல் ப்ரெஸ் மீட்ஸை பொறுத்தவரை முக்கிய தலைவர்கள் இருப்பாங்க, முதலமைச்சராக இருப்பார், இல்லை பிரதமராக இருப்பார். அவர்கள் வந்து பேசும்போது இந்த இடத்துக்கு வாங்கன்னுவாங்க. பட் மற்றபடி பொத்தாம் பொதுவா இனிமேல் பாஜக யார் எந்த தலைவரும் இங்கே பேச மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லி இருபத்தி நாலு மணி நேரம் ஆகல, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கோ, நானும் ஒரு அமைச்சர், நானும் இங்கே முருகன் என் பேர், நானும் தமிழகத்தில் தான் அரசியல் பண்ணுறேன், நான் எனக்கு இஷ்டப்பட்ட இடத்துல நான் பத்திரிகையாளர் சந்திப்பேன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் முருகன் நீங்கள் சொன்னதுக்கு உங்களுக்கு பதில் சொல்லி கொடுத்து முடிச்சிட்டேன், அவ்வளோதான்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்தந்த ஊரை பொறுத்து சில நேரம் பிரச்சனைகள் வரும். இப்போ விக்கிரவாண்டியில் பொறுப்பாளராக இருக்காங்கன்னு ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, அவர் இங்கே கமலாலயம் வந்து பிரஸ் மீட் வைக்கணுமாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கும்.
அதுதாங்க, இவர் வந்து இன்னும் அதிகாரியிலேருந்து மாறவே இல்லைங்க, இன்னமும் அவர் அதிகாரியாகவே இருக்காரு. இன்னும் அவரை வந்து அந்த ஒரு ஒரு ஃபோர்ஸில் இருக்க மாதிரியே இருக்கார். போலீஸில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணாதப்பா, இது பண்ணாதப்பா, எஸ் சார் அப்படின்வாங்க. அரசியல் அப்படி கிடையாது. நீங்கள் அமைச்சராக இருப்பீங்க, ஒரு இடத்துக்கு போவீங்க, ஒரு இருபது பேர் ரவுண்டு கட்டி பொதுமக்கள் உங்களை சார மாதிரியே கேள்வி கேட்பாங்க. போன உடனே சிரிக்க கூட மாட்டாங்க. போன தேர்தலுக்கு வந்தேன், இப்போதான் வரீங்க, இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க அப்படின்வாங்க. அதில் ஒரு ஒருத்தர் வயசு கூட இருந்தோம் வச்சுக்கோங்களேன், ஒரு பெரியவர், அவர் வந்து கொஞ்சம் அந்த வாங்க போங்க கூட கொடுக்க மாட்டார். அப்போ பார்த்தது இப்போதான் வர, இதான் நீ பார்த்துக்கிற லட்சணமா, இப்படியெல்லாம் கேட்பாங்க நம்ம ஊரில். இது வந்து பார்த்து கோவப்படுறதுக்கு இல்லை, இது ஜனநாயகத்தோட உரிமை. ஏன்னா அவரை அமைச்சராக்கி அவரை வந்து சட்டமன்ற உறுப்பினராகி அதுக்கு வந்து அங்கீகாரம் முதல்ல கொடுத்தது மக்கள். இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு யார் சீட்டு கொடுத்தாங்களோ நமக்கு கட்சி தலைமை தான் முத அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. அதனால என்ன ஆயிடுதுன்னா, அந்த தனிப்பட்ட துதிப்பாடுதல், அந்த அந்த அவங்க கிட்ட போய் காலில் விழுந்து அந்த சீட்டை வாங்குறது, காசை கொடுத்து அது இது பண்றது, அதனால என்ன ஆயிடுதுன்னா அடிப்படையில் அந்த மக்கள் அதிகாரன்ற விஷயத்தையே மறந்துட்டு போயிடுறாங்க. அதனுடைய நீட்சியாக தான் இந்த மாதிரி இங்கே தான் பேசணும், இதை தான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, இதை பண்ண, இதெல்லாம் வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமித்ஷா கூட சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, ஒரு கேக் ஆர்டர் ஒன்று போட்டிருக்காரு, தமிழகத்தில் இருக்கிற பாஜ பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் அவங்களுக்கு தோன்ற மாதிரிலாம் கருத்துலாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா இங்கேருந்து வருது. அது மண்டையில் அப்படியே அவங்களுக்கு வந்து நம்ம தான் அப்படின்ற அந்த ஒரு எண்ணோட்டத்துல இருந்தது. இப்போ பத்திரிகையாளர்கள் என்ன என்ன கேட்க போறாங்க? உன் சொத்துல பாதி கொடுங்க நான் கேட்க போறாங்க. அரசியல் ரீதியாக நாலு கேள்வி கேட்க போறாங்க. அது எந்த அந்த கேள்வி எங்கிருந்து வருது?
நீங்கள் பண்ணுற அரசியல் குணாதிசயத்திலிருந்து வருது. நீங்கள் நல்ல அரசியல் பண்ணால் நல்ல கேள்வி வரப்போகுது. நீங்கள் பண்ணுறது வந்து நாசகார அரசியல், ரிசார்ட் அரசியல், வாக்கு வங்கி குறையிற அரசியல், அந்த மாதிரி போகும்போது அந்த கேள்விக்கு போது உங்களுக்கு அது வலிக்குது. அந்த வலி வேதனை வரக்கூடாதுன்றதுனால என்ன பண்ணுறீங்க நீங்கள் வந்து செட். இதே பாட்டாளி மக்கள் கட்சி ப்ரெஸ் மீட்டில் ஒரு வாட்டி பிரச்சனையாச்சு. எப்படின்னா அவங்க ஒரு இடத்துல சொல்லுவாங்க, இங்கே போய் உட்காந்து கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கும்போது பின்னாடி இருந்து கட்சிக்காரர்கள் வந்து குரல் கொடுப்பாங்க. பா யாருப்பா அது அப்படி கேள்வி கேட்குறது? ஆ ஆ ஊ இது என்ன பத்திரிகையாளர் சந்திப்பா இல்லை கூப்பிட்டு வச்சு மிரட்டுறீங்களா? என்ன சொல்ல வரீங்க செய்தி? இதுக்கு மேலே தலைவர்கள்லாம் பார்த்தவங்க பத்திரிகையாளர்கள். அதனால இது வந்து நம்ம கடந்து போயிடலாம். அவர் அவருக்கு பதவி இருக்குல்ல, அந்த பதவிக்கு அவர் சொல்றாரு. நமக்கு என்ன ஒரு ஒரு மைக்கு, ஒரு பேனா, ஒரு எழுதுரு, எங்கே போனாலும் நியூஸ் எடுக்கிறதுனா தெரு தெருவா சுற்றி வேர்லேயும் வேர்லேயும் சுற்றி கருத்து வாங்கி கருத்து போகிறதான நம்ம வேலை, கேள்வி கேட்கறதான வேலை. அதனால ஐயா வந்து சொல்லு, அவரே மறந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள் பேசுவார் பாருங்க, ஞாபகம் இருக்காது.
இதில் இன்னொரு விஷயம் சார், இப்போ பாஜக பிரதமரே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பார்லிமெண்ட்ரி அந்த மீட்டிங்கில், என்டிஏ மீட்டிங்கில் தமிழ்நாட்டிலும் கூட வாக்கு கூட வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற இதை பயன்படுத்தினாரு. தேர்தல் ரிசல்ட் முடிஞ்சு அப்போ கிட்டத்தட்ட அண்ணாமலைக்கான கிரெடென்ஷியலாக அதை பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் மாநில தலைவர் பதவிக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல தான் இப்போ மோடியும் அமித்ஷாவும் இருக்காங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா உடனடியாக மாற்றினா அப்பட்டமாக தெரிஞ்சிடும். பிரசாந்த் கிஷோரை வைத்து நம்ம கட்சி வளர்ந்துருக்கு சொல்லியிருக்கோம். தேசிய ஊடகங்கள் எல்லாம் எக்ஸிட் போர்டில் ஒன்றுலேருந்து மூணு, மூணுலேருந்து அஞ்சு, அண்ணாமலை எஃபெக்ட் பயங்கரமாக இருக்குது, காலை பதிச்சிட்டாங்க, திராவிடன் ஹாட்லேண்டில் உள்ளே வந்துட்டாங்கன்னு நுனிநாக்கில் ஆங்கிலம்லாம் பேசி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் திடீர்னு இப்போ அண்ணாமலையை மாற்றினீங்கன்னா அது பூரா வந்து கட்டுக்கதைகளாக ஆகிடும்ல. அப்போ உடனே மாற்றக்கூடாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் விடுவாங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆராய்ச்சி கிராய்ச்சி பண்ணிவிட்டு வளர்ந்துருக்கா என்ன ஏது. இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் வேறு வருது, ஒரு இடைத்தேர்தல் இருக்கும்போது ஒரு மாநில தலைவரை மாற்றினா அது எந்தளவுக்கு சரியாக வரும்னு தெரியல. அதனால் ஐயா அண்ணாமலைக்கு இன்னும் கொஞ்ச நாள் கொடுப்பாங்க, நாலு அவகாசம் கொடுத்து அதுக்கப்புறம் மேபி மேபி மாற்றலாம். அதுதான் ஒரு மாற்றுறது அப்படின்னா அதுதான் ஒரு முறையாக இருக்கும். இப்போ உடனடியாக இமீடியட்டாக மாற்றினீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் மாட்டிக்கொள்வார். உண்மை அதாவதுங்க, தைரியமான ஒரு சில முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு ஆளுமை வேணும். அந்த ஆளுமை வந்து பாஜக தலைமையில் இன்னைக்கு தமிழகத்தை நோக்கி இருக்குன்னா இல்லை. அதிமுக தொடர்ந்து தோக்குது, அங்கேயே எந்த ஆக்ஷனும் கிடையாது. பாஜக தொடர்ந்து தோக்குது, அங்கேயும் எந்த ஆக்ஷனும் கிடையாது. காங்கிரஸ் கட்சியும் வந்து தனியாக நின்னா தோற்று தான் போவோம், திமுக கூட்டணி இல்லாமல். அவங்களும் ஒன்றும் பெருசாக மக்கள் சார்ந்த ஒரு அரசியல் இன்னும் வேகமாக எடுத்து வைக்கல. இந்த போக்கு இப்படி தான் இருக்குது. இந்த போக்குக்கு வந்து உடனடியாக ஒரு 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 ஃபாஸ்ட் அரசியல் வந்து யாரும் பண்ணுறது இல்லை. அதனால அண்ணாமலை அவர்கள் பதவி கொஞ்ச நாள் தொடரும்.
ஒரு ஒரு நிறைவு கேள்வி சார். இந்த தேர்தல் முடிவுகள் குறிப்பாக ஏடிஎம்கேவும் சரி பிஜேபியும் சரி எங்களுக்கு இது வளர்ச்சி தான் கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா இதனுடைய தோல்விக்கான காரணங்கள் அவங்க ஆராயறதுக்கான இடத்துக்கே போக வேண்டாம், எப்படி பார்த்தாலும் இருபத்தாறுல நம்ம சமாளிச்சுக்கலாங்கிற எண்ணத்துல இருக்கிறாங்களா? அவங்களுடைய அந்த கோர்ஸ் கரெக்ஷன் நோக்கி நகர்ற மாதிரி இல்லை அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக திமுகவுக்கு தானே ஃபேவராக போகும்.
இரண்டு முக்கியமான பார்வைகள். ஒன்று, த அவரோட தவறுகளை அவர்கள் மறைக்கிறார்கள். இரண்டாவது, அவரோட தவறுகளை அவர்கள் திருத்திக் கொள்ள முயற்சியும் செய்யவில்லை. இந்த ரெண்டு முக்கியம். இந்த ரெண்டுத்தை பண்ணாதான் அது எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் வளரும். பிஜேபியும் சரி, நீங்கள் எத்தனை விழுக்காடு ஓட்டு வாங்குனீங்கன்றது முக்கியம் இல்லை, உங்களுக்கு சீட்டு கிடைச்சதா இல்லைன்றதான். இப்போ நீட் எடுத்துக்கோங்க, நான் நிறைய மார்க் வாங்கியிருக்கேன், எனக்கு மெடிக்கல் சீட்டு கொடுங்கன்னா கொடுக்குறீங்க. நீங்கள் நீங்கள் வச்சிருக்கிற எக்ஸாம்ல என்ன பண்ணுறீங்க? அதிகமாக யார் எடுக்கிறாங்களோ அவங்கள தான் டாக்டர் ஆக்கி விட்றீங்க. உங்கள் சிஸ்டமே அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு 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 இதில் வந்து சீட்டு, பாராளுமன்ற சீட்டு ஜெயிக்க முடியலன்றதே ஒரு தோல்வி தான். அதை ஒத்துக்கொள்றதில்ல. நாம் தமிழர் கட்சி எங்கேயுமே போய் நாற்பது நாற்பது நாங்கள் ஜெயிப்போம்னு பேசல. அங்கீகாரத்துக்கு சண்டை போட்டாங்க, ஒரு விழுக்காடு கூட வாங்கியிருக்காங்க.
சின்னம் புது சின்னத்தை எடுத்துட்டு போய்
சின்ன புது சின்னத்தில் நின்று பாட்டாளி மக்கள் கட்சி எப்பயுமே ஆறு சதவீத வாக்குகள் இருக்குது, அதை வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் தான் வந்து இந்த இந்த கணக்கில் மாட்டி, இந்த கணக்கில் இந்த வாக்கு வங்கி கணக்கில் மாட்டியிருக்கிறது ரெண்டு கட்சி சர்ச்சைகளுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஒன்று பாரதிய ஜனதா கட்சி, இன்னொன்று அதிமுக. அதிமுகவை பொறுத்தவரையிலும் அவங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, மாவட்ட செயலாளரை நீங்கள் மாற்றுறதுக்கு உங்களுக்கு மேபி பயம் கூட இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மாவட்ட செயலாளர் சென்னையில் மாற்றிட்டாங்க. யார்? ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, டென்ஷன் ஆகிட்டு, என்னப்பா நான் நடவடிக்கையே எடுக்கிறது இல்லை எடுக்கிறது இல்லைன்றாங்க. கட்சி தொண்டர்கள்லாம் சோர்வாகிறான்றாங்க. எனக்கு தொண்டர் தான் முக்கியம், நான் ஒரு ரெண்டு மாவட்ட செயலரை நான் வந்து கட்சி பதவியிலேருந்து எடுக்கிறேன். எடுத்துட்டார். எடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து கொஞ்சம் நாளைக்கு போராட்டம் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்ட்டி ஆஃபீஸ்க்கு போய் போராட்டம் பண்ணுவாங்க, இல்லை சாலை மறியல் அது மாதிரி, இல்லை எடப்பாடியார் வீட்டாண்ட போய் நிற்பாங்க. அப்படியும் இல்லைன்னா ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, அஞ்சா நெஞ்சன் அண்ணன் ஓபிஎஸ்னு போஸ்டர் அடிப்பாங்க. இந்த ரெண்டாவது சொன்ன பாருங்க, அண்ணா அஞ்சா நெஞ்சன் அண்ணன் ஓபிஎஸ்னு அந்த போஸ்டர் விடுவாங்க. அதுக்கு பயந்தே இவர் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கார். இது வந்து லாங் ரன்ல அவரையே பாதிக்கும். சரி, மாவட்ட செயலர் மாற்ற வேணாம். இந்த மாவட்ட செயலாளர் கீழே பகுதி செயலாளர்னு கொஞ்சம் பேரை போட்டிருப்பாங்கல்ல, அட்லீஸ்ட் பகுதி செயலாளர்னே மாற்றலாம்ல. நீ என்ன பண்ணா மாவட்ட செயலாளர் விட்டுருங்க. இப்போ ஒரு மாவட்டத்தில் அந்த மாவட்ட செயலர் கீழே கட்சி வந்து நாலாவது இடம் போயிருக்கு, இல்லை கட்சி வந்து மூணாவது இடம், மாவட்ட செயலர் அப்படியே விட்டுட்டு மாவட்ட செயலர் கீழே இருக்கிற பகுதி செயலாளர், வட்ட செயலர் எல்லாத்தையும் கூண்டோடு மாற்றுனீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு பாதி பயம் வரும்ல. அந்த பகுதி செயலர் என்ன பண்ணுவார், பகுதி செயலரை கூப்பிட்டு, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு தோத்ததுனால உன்னை பதவி போட்டிருக்கேன், கட்சி நாங்கள் வரும்போது கூட்டம் இல்லை, பொதுமக்கள் கிட்ட பேச்சு இல்லை, அதிமுக எழுச்சி இல்லைன்னா உன் பதவி எப்போ வேணால் போயிடும், பத்து காசு வாங்காமல் உனக்கு இந்த பதவி கொடுத்துக்கிறேன், கொடுத்தது நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இப்படின்ற மாதிரி பதவியை போட்டு அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒன் டு ஒன்னு சொல்லி அனுப்பிச்சாருன்னா மாவட்டம் கூப்பிட்டாரு, எப்பா எங்கப்பா பகுதி எங்கப்பா இருக்கிற, எல்லாம் நான் கட்சி வேலை பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்சம் வாப்பா அண்ணா நான் வேலையாக இருக்கிறேன்னா அப்புறம் வரேன்னு. அப்போ என்ன ஆகிடும்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இதாகிடும். இது இன்னொரு வழி. நான் எதையுமே செய்ய மாட்டேன், இப்போ கே இப்போ மாவட்ட செயலர் போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? என்னண்ணா அங்கே தோக்கலையா இங்கே தோக்கலையா அதெல்லாம் கேட்பாங்க. அதற்கெல்லாம் இவருங்க இப்போ சரி செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகவோட அந்த போக்கை, அதிமுகன்ற கட்சி வந்து இன்னும் மோசமான சூழ்நிலைக்கு எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ரொம்ப மோசமான நிலையிலேருந்து திருப்பி வந்தோம், அது வந்தோம் இது வந்தோம்னு. காலம் மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறீங்களோ அதுலேருந்து முன்னேற்ற பாதைக்கு உண்டான வியூகமே காணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ விஜய் வராருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு வராருல வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். இப்போ விஜய் வந்துட்டாரு அப்படின்னா விஜய்க்கு ஒரு ஒரு ஏழுலேருந்து பன்னெண்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும். இது ஒன்று என்னோட ஒரு பத்திரிகையாளராக என்னோட கணிப்பு. அந்த பன்னெண்டு சதவீத வாக்கு அதிகமான வாக்கு அதிமுக வந்து போயிடும். நீங்கள் கட்சியை பலப்படுத்தலைன்னா நீங்கள் திருப்பி ஆட்சிக்கு வருவீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை ஃபர்ஸ்ட் கட்சிக்காரர்களுக்கு வரணும். அது வந்தால் தான் உங்கள் கூட இருப்பாங்க. ரெண்டாவது, உங்கள் கட்சி நீரோட்டமாக இருந்தால் தான் பொதுமக்கள் உங்களை நம்புவாங்க. மூன்றாவது, மத்திய அமைச்சரை பற்றி நான் பேசவே மாட்டேன்னா அப்படி என்ன பயம் அப்படின்ற கேள்வி நான் கேட்க மாட்டேன், பொதுமக்கள் கேட்பாங்க. எனக்கு நூறுரூவா விற்கிறாங்க பெட்ரோலு, அதை எடுத்து நீங்கள் கேட்க மாட்டீங்களா? எனக்கு தொள்ளாயிரம் ரூபா சிலிண்டர் இருக்குது, அதை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்களா? எங்கள் மாணவர்களுக்கு நீட்டு வந்து பிரச்சனை இருக்குது, அதை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்களா? சிறுபான்மையரை இவ்வளோ கொச்சப்படுத்துனாங்க, அதை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்களா? இதெல்லாம் வந்து பொதுமக்கள் அதிமுக பார்த்து கேட்பாங்கல்ல. இதெல்லாம் அவங்க அதெல்லாம் இதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. இல்லை ஒரு சதவீத ஓட்டு கூட வந்திருக்கு, நாங்கள் வளர்றோம், இது அதிமுக என்பது எஃகு கோட்டை, ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் இருக்கும். அதெல்லாம் எதுகை முனையில் பேசலாம். உங்களுக்கு களம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிமுகவுக்கு ஒரு ஒரு சரியில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நான் ஏன் எப்பொழுதுமே எதிர்கட்சிகளை பற்றி அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னா, எதிர்கட்சிகள் நீரோட்டமாக இருக்கணும். அப்போ தான் ஆட்சியாளர்களை சரியாக பேலன்ஸ் பண்ண முடியும். நம்ம பத்திரிகையாளர்களாகவோ இல்லை மக்களுக்கு தேவைப்படுறது எதிர்கட்சிகள் நல்லா இருக்கும். அப்போ தான் ஆட்சியாளர்கள் இந்த வரியை ஏற்றுறதோ மக்களை பாதிப்புக்கு உண்டான ஒரு சில திட்டங்கள் கொண்டு வர்றதோ அதெல்லாம் வந்து வேகப்படுத்தி பண்ண மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறது. மற்றபடி அதிமுக வந்தாலும் ஊழல் தான் பண்ண போகுது, திமுக இருந்தாலும் ஊழல் தான் பண்ண போகுது, நாளைக்கு பிஜேபி வந்தாலும் ஊழல் இதை விட அதிகமாக பண்ணுன்றது என் புரிதல். இதையே நான் சொல்லலை, ஆர்எஸ்எஸ்காரங்க தான் சொல்கிறாங்க. இருபத்தி மூணு பேரை கூட்டின்னு வந்து விட்டப்பா புனிதருன்ற அந்த பட்டமும் போச்சு, இது வந்து ஊழல் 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 ஊழலோ ஊழல் எல்லாரும் வந்து சேர்ந்ததுனால தான் இரநூத்தி நாற்பது வரலன்ற. இப்போ இதில் என் பார்வையில் எல்லாமே அப்படி தானே இருக்குது. குறைந்தபட்ச மக்கள் சார்ந்த அரசியல் கூட பேச மாட்டேன்றீங்களே, கேட்க மாட்டேன்றீங்களே, அதுதான் இங்கே பிரச்சனை.
பார்ப்போம் சார். ஆளுங்கட்சி பலவீனமாக இருப்பதை விட எதிர்கட்சிகள் பலவீனமாக இருப்பது என்பது ஜனநாயகத்திற்கு ஏற்றதல்ல அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.